வேலைக்கு போயிட்டு இனியா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு காலிங் பெல் அடிக்கிறாங்க. கேம் விளையாடிட்டு இருக்காரு சோஃபாவில் உட்காந்து நிதிஷ். நிதிஷ் சரியான சைக்கோ அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ கேம் விளையாடிட்டு இருக்க நிதிஷ் யார் பெல் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எந்திரிச்சு கூட போய் பார்க்க மாட்டேங்கிறாரு. திரும்பவும் 4 தடவை இனியா பெல் அடிச்சுட்டே இருக்கும்போது போயிட்டு லென்ஸ் வழியாக பார்க்குறாரு இனியா. பரவாயில்ல அடிச்சுட்டே நில்லு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வந்து உள்ளே பேசாமல் வந்து உட்கார்றாரு. இனியாவும் பாவம் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களால ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல. சரி கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிதிஷ்க்கு கால் பண்ணுறாங்க. பட் காலை பார்த்துட்டு கட் பண்ணி விடுறாரு. சைலண்ட்லேயும் போட்டுட்டு கேம் தான் விளையாடிட்டு இருக்காரு. இப்போது வெயிட் பண்ணிகிட்டே இருந்த இனியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பவுமே பாக்யாவோட கடைக்கு போயாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நிதிஷோட அம்மா, அதாவது இனியாவோட மாமியார் வந்துட்டு என்ன யார் பெல் அடித்தது, ரொம்ப நேரமாக அடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னு உடனே, இல்லை இந்த மாதிரி ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி தப்பாக வந்துட்டாங்க, அட்ரஸ் அதெல்லாம் மாற்றி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சமாளித்து போய் சொல்லிட்டாரு. ஒரு அம்மா கிட்ட கூட உண்மையை சொல்லலை, அந்த சைக்கோத்தனத்தை காட்டலை. ஒய்ஃப் கிட்ட மட்டும்தான் கூடுதலாக நிதிஷ் வந்து காட்டுறாரு. இப்போது வீட்டுக்கு ஹோட்டலுக்கு போயிடுறாங்க நேராக இனியா. போனதுக்கப்புறமா என்ன இனியா நீ வேலையிலேருந்து நேராக இங்கே வந்துட்டியா அப்படின்னா, ஆமாம்மா, எப்படி போயிட்டுருக்கு பிஸ்னஸ்லாம் அப்படின்னு உடனே ரொம்ப டல்லாக போகுது பாப்பா அப்படின்றாங்க செல்வி. அம்மா அந்த கவுன்சிலர் பிரச்சனை அப்படின்னா பண்ணுறாரு தான், பட் சமாளிக்கிற அளவு தான் பண்ணுறாரு, அம்மா சமாளிச்சிருவேன் அப்படின்னோடனே, என்னம்மா ஏதாவது செய்யுமா, புதுசாக இந்த ஏரியாவில் வந்து இப்போ பெரியவங்க இருக்காங்களா நிறைய பேர், சின்னவங்க ஏதாவது இருக்காங்களா, ஆஃபர்ஸ் இந்த மாதிரி நிறைய கொடுமா அப்படின்னோடனே, ஆமாம் இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால நம்ம கடை நிறைய பேருக்கு தெரியல இனியா அப்படின்றாங்க. அம்மா நான் இன்னைக்கு உன் கூடவே வீட்டில் எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிடணும், உன் கூடவே தூங்கணுமா, கதையெல்லாம் பேசிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பாக்யா வந்து உன் வீட்டில் ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, அப்படின்னா வாடா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஈஸ்வரி. ஸோ ஈஸ்வரி கால் பண்ணி கோபியுமே வர சொல்லியாச்சு. ஸோ ஈஸ்வரி அதுக்கப்புறம் ஜெனி செலின்னு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அது நான் வரத்துக்குள்ளவா குழந்தைய தூக்க வைப்பீங்க, ஆசையாக கொஞ்சலான்னு வந்தேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஈஸ்வரி வந்து எப்போவுமே மூளை கெட்ட ஈஸ்வரி தானே. ஸோ ஈஸ்வரி வந்து சொல்லுது, சரி அண்ணன் குழந்தைங்களே எவ்வளோ நாள் தான் கொஞ்சிட்டு இருப்பேன், உனக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாம், முதல்ல குழந்தை பெற்றுக்கிற வழியை பாரு அப்படின்னு அது புத்தியை வந்து ஆரம்பிக்குது ஈஸ்வரி. கரெக்டாக அந்த டைமில் பாக்யா உள்ளே இருந்து வராங்க. என்ன அவசரம், இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு 2-3 வருஷம் போகட்டும் அப்படின்னோடனே ஈஸ்வரி சொல்லுது, இல்லை இல்லை இனியாவே ஒரு குழந்தைய பெற்றுட்டான், அதே மாதிரி எழிலும் குழந்தைய பெற்றுட்டா நான் நிம்மதியாக பார்த்துட்டு கண்ணை மூடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பல வருஷமாக. ஸோ பேசாமல் இருக்காங்க இனியா, எதுவுமே வந்து பதில் சொல்லலை. அதுக்கப்புறமாட்டி சரி வாங்க சாப்பிட்லாம் பசிக்குது அப்படிங்கும்போது கோபியும் வந்தாச்சு. கோபி வந்தோடனே வாங்க டாடி சாப்பிட்லாம் அப்படின்னு, இல்லைம்மா நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு உடனே திரும்பவும் இனியாவை மட்டும் தனியாக கூப்பிட்டு, இனியா நல்லா இருக்குல்ல, எல்லாமே ஓகே தானே அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டு தானே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கோபி. ஆமாம் ஆமாம் அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க இனியா. எல்லாரோடையும் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. கோபி மட்டும் தனியாக உட்காந்துருக்காரு. பாவம் அவன் சாப்பிட்டேன்னு போய் சொல்கிறான், அவனை கூப்பிடு பாக்யா அப்படின்னு, கூப்பிடுங்க எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க பாக்யா. ஸோ கோபியை கூப்பிட்ட உடனே ஓடி வந்து உட்காந்து சாப்பிட்றாரு. மா எனக்கு பிடிக்கும்னு பட்டர் சிக்கன் பண்ணியாமா அப்படின்னு இனியா கேட்க ரசித்து சாப்பிட்றாங்க இனியா. அதே மாதிரி கோபிக்கு சாப்பிட்ட உடனே அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப நல்லாயிருக்கு பாக்யா அப்படின்னு thanks அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. போனதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு கோபி வந்து சொல்கிறாரு. இனியா பாக்யா எல்லாரும் தூங்க போயாச்சு. கரெக்டாக அந்த டைமில் சுதாகர் வந்து கோபி கால் பண்ணி, இனியா அங்கே இருக்காளா அப்படின்னோன்னா, ஆமாம் இங்கே தான் இருக்கா அப்படின்னோன்னா, சொல்லாமல் வந்துட்டா, என்ன நீங்கள் கூட ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறது இல்லையா அப்படின்னு, இல்லை சொல்லிட்டு வந்திருப்பான்னு நினச்சேனே அப்படின்னு கோபி சொல்ல, எப்போ அனுப்புவீங்க அப்படின்னோன்னா, காலையில் வந்துட்டுமா அப்படின்னோன்னா, காலையில் அனுப்புவீங்கல்ல அப்படின்னு கோவமாக பேசிட்டு ஒரு பக்கம் வந்து சுதாகர் வைக்க, இன்னொரு பக்கம் லைனில் இருக்கும் போதே சந்திரலேகா கத்துறாங்க, என்ன பழக்கம் இது, சொல்லாமல் அங்கே வர்றது, வேலைக்கு போகலான்னு விட்டால் இப்படி தான் நேராக அங்கே வருவாளா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இப்போ ஃபோனை கட் பண்ணியாச்சு. ஈஸ்வரி கிட்ட கோபி சொல்கிறாங்க, சொல்லாமல் வந்திருக்கா இனியா அப்படின்னா, ஐயோ ஏன் இப்படி பண்ணுறா, கல்யாணம் ஆகி பொறுப்பு இல்லையான்னு ஈஸ்வரி அதை பாட்டு கத்துது. சரி போயிட்டு இது இப்போ இனியாட்ட பேசலான்னு போனால் இனியா கட்டி பிடிச்சிட்டு அவங்க அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே தூங்குறனால காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு கோபி வந்து வந்தாச்சு. அம்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன், காலையில் நான் வர வரைக்கும் எதுவும் பேசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ கோபி அதுக்கப்புறம் காலையில் வந்தாச்சு. பாக்யா காஃபி கொண்டு வந்து ஈஸ்வரி கொடுக்க, இனியா எந்திரிச்சிட்டாளா அப்படின்னு எந்திரிச்சிட்டா, இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கா. சரி இனியா வர சொல்லு பேசணும் அப்படின்னு கோபியும் சொல்லி, என்னாச்சு எதுவும் பிரச்சனையா அப்படின்றாங்க பாக்யா. அதெல்லாம் இல்லை வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இனியா வந்து அதுக்கப்புறமா அப்கமிங்கில் வருவாங்க. வந்ததுக்கப்புறமா ஏன் சொல்லாமல் வந்தேன்னு கேட்பாங்க. இனியா வந்து ஈஸ்வரி முன்னாடி சொல்லாட்டியும் பாக்யா கிட்ட தனியாக சொல்லுவாங்க, நான் பெல் அடிச்சிட்டே இருந்தேன், யாருமே சைக்கோ மாதிரி கதவை திறக்கல, என்னைய வெளியிலே வெயிட் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமே தான் நிதிஷோட குணம் எல்லாமே இனியாவுக்கு தெரிய வரப்போகுது. ஸோ அப்கமிங்கில் அந்த மாதிரி தான் நடக்க போகுது. இனியாவே நீயும் வேணாம் உன் தாலியும் வேணாம்னு கழட்டி போட்டுட்டு இனியா வந்து தூக்கிட்டு வர போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சைக்கோடெல்லாம் இனியாவெல்லாம் வாழவே முடியாது, யாராலையுமே வாழ முடியாது. ஸோ கிளம்பி வர போகிறாங்க. இனியா இப்போ சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க, அதே மாதிரி கண்டினியூ பண்ண போகிறாங்க. அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.